சுபிதா செகண்ட் பிரைஸ், இரண்டாம் பரிசு. மன்னிச்சுக்கோங்க. சுபிதா இரண்டாம் பரிசு. இந்த வா, வா, வா. துர்கா மூன்றாம் பரிசு. ஐயா சிலம்பத்துக்கு சிலம்பம் போட்டிருக்கீங்க, அது வேண்டாமா?
இல்ல, மற்றதெல்லாம்
சிலம்பத்துக்கு அந்த கொடுத்தாச்சு, இந்த வராங்கப்பா. துர்கா மூன்றாம் பரிசு.
நல்லா அந்த பெண்ணுக்கெல்லாம் வந்து கைதட்டி நல்லா பாராட்டுங்க.
சிலம்பத்துக்கான பரிசு சஃப்ரீனா. சஃப்ரீனா, கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா.
நல்லா கை தட்டுங்கப்பா.
அது முதல் விளையாட்டு போட்டி அப்படியா? இப்ப சிலம்பம் போட்டி.
அண்ணா அண்ணா
சிலம்பம் வாங்க. சிலம்பம் போட்டி சஃப்ரீனா. இந்த குருப்பாங்க வாங்கிக்கோ.
ஐயா எல்லாரும் கவனிங்க, இந்த பாப்பா பால்வாடி படிக்கிற பாப்பா இதோட மூணாவது பரிசு வாங்க போகுது.
சஃப்ரீனா.
அப்படி எல்லாரும் பாராட்டுங்க. கலந்துக்காதவங்க அடுத்த போட்டிகளில் வைக்கும்போது கண்டிப்பா கலந்துக்கிட்டு வாங்க.
விசாலினி வாங்கப்பா.
நல்லா கை தட்டி பாராட்டுங்க.
சிலம்பம் விசாலினி.
என்ன நல்லா கை தட்டி பாராட்டுங்க.
சிலம்பம் சுபிதா. சிலம்பம் ரீனா ஹாஜிரா. சிலம்பம் வருண்பாலா. வருண்பாலா. சிலம்பம் இம்ரான். சிலம்பம் மலையரசன். வந்துருங்கப்பா.
நல்லா கை தட்டி பாராட்டுங்க.
அந்த அண்ணன், அண்ணா, அந்த அண்ணன் மலையரசன் எழுதிக்காங்களே, எழுதிக்காங்களே நேமே.
இறுதியா இறுதியா
இறுதியா உங்களுக்கு தானே பெஸ்ட் பிரைஸ்னே. எல்லாமே ஈவெண்ட் பிரைஸ் தான்ப்பா. சேம்.
நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பாய்ஸ்க்கு ரன்னிங் ரேஸ் அலசியா தெரியல பாத்து என்ன தெரியல.
இல்ல இல்ல தகுந்த மாதிரி நிப்பாட்டிக்கங்க. படம் எடுக்கிறது
நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மலையரசன்
சொல்லிட்டேன். மலையரசன் இம்ரான் வந்துட்டீங்களாப்பா? மலையரசன் அண்ணே வாங்க. அவ்வளவுதாங்க.
அண்ணனுக்கு நல்லா ஜோரா கை தட்டி பாராட்டுங்க. அண்ணனை போன ஆர்டர் அந்த சிலம்பாட்ட கலையெல்லாம் மீட்டெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
முடிஞ்சுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்க.
இந்த திருப்பூர்
அது யாருக்குங்க கொடுக்கணும்? இந்த திருக்குறள் எங்க?
தோழர் நல்லா சிறப்பாக கம்பு சுத்துறாரு. பெரிய பயிற்சியாளராக பார்க்க முடிஞ்சது. வாழ்த்துக்கள் அவருக்கு. அடுத்ததாக இந்த கதிர்வேலன் அவர்கள் தமிழக மக்கள் மன்ற ராஜகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர் தமிழ் கார்த்தி அவர்களுக்கு கதிர்வேலவன் அவர்கள் சால்வை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா கை தட்டுங்க.
வேற யாருக்கும் பிரைஸ் எதுவும் இருக்கா?
எல்லாருமே இந்த நடுவு நீங்க எல்லாருக்குமே கொடுத்தாச்சுங்க.
இந்த சில குழந்தைகளுக்கு சில பேருக்கு வந்து புத்தகங்களை கொடுப்போம்.
திருக்குறள் இந்த பிரைஸ் வாங்காதவங்களுக்கு
பிரைஸ் வாங்காத குழந்தைகளுக்கு. போட்டியை நடத்த உதவிய
பசங்க ஓட்ட பந்தயம்
இந்த மாதிரி இந்த பசங்க ஓட்டம் பண்ணிட்டு கொடுக்கவே இல்லையா?
ஆமாங்க, இன்ட்டு போடுறதுனால அது
யாரு இன்ட்டு போட்டது? சரி, அது கொடுங்க, அது கொடுங்க, அது கொடுத்துருங்க.
வாங்கயா, ஓகே வாங்கயா, கொடுங்க.
வாசிங்க.
சந்தோஷ் விளையாட்டு போட்டிப்பா ஆண்களுக்கானது. 8th 7 ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்குப்பா. முதல் பரிசு சந்தோஷ். கை தட்டுங்கப்பா. இரண்டாம் பரிசு எஸ் எஸ்யாவா எஸ் எகியா பாம்பளை பையங்களுக்கு பேருமா. மூன்றாம் பரிசு தருண் பாண்டி பெரிய சவுளி. மூன்றாம் பரிசு இரண்டு பேருக்கு தருண் பாண்டி பெரிய சவுளி. இல்ல அது மாறி
அந்த இது புத்தகங்கள் பிடிச்சி கொடுப்பாங்க.
ஐயா புத்தகம் வந்து இந்த இவங்கெல்லாம் வாங்கியாச்சுங்க. அந்த முரளிதரன் கீதன் இவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்காதவங்க சாஜினா.
புத்தகங்கள் திருக்குறள் புத்தகங்கள்
ஆமா, சாஜினா அந்த ரினாஸ்லாம் வாங்கிட்டு பரிசு வாங்கிடுச்சு அந்த பொண்ணுலாம். சபரிவசம்லாம் வாங்கிட்டான். இந்த தாயிரான்ற பொண்ணு வாங்கல. 19 திருக்குறள் சேர்த்து இருக்கு அந்த பொண்ணுலாம். அந்த ஜெகதீஸ்வரன்லாம் வாங்கிட்டாங்க. தாரணின்ற பொண்ணு வாங்கல. ஆமா ஆமா. அப்புறம் வந்து ரீனா வாத்தியெல்லாம் சொல்லி
ஒரு நிமிஷம்.
வந்தாங்கய்யா.
குழந்தைகளா, ஒரு சின்ன இது, எனக்கு இந்த பரிசு கொடுத்த பரிசு வேண்டாம், எனக்கு இந்த திருக்குறள் புத்தகம் தான் வேணும் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கீங்களா? இந்த பரிசு பொருள் வாங்குறீங்களா? இது வேண்டாம், எனக்கு திருக்குறள் புத்தகம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கீங்களா? எத்தனை பேரு?
இல்ல, அது வந்து புத்தகத்தை முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? இல்ல, பரிசு யாரும் வாங்கல.
திருக்குறள் சொல்லி பரிசு வாங்காதவங்க சொல்லுங்க. திருக்குறள் சொல்லி
இந்த வச்சுக்க வச்சுக்க.
இல்லம்மா,
வேற யாரு பரிசு எங்க? உன்னுடைய பரிசு
ஐயா ஐயா, நிறைய பேர் நான் வாங்காம இருக்காங்க.
பரிசு கொடுத்துட்டு தான் வாங்கணும்.
ஐயா, திருக்குறள் சொல்லி பரிசு வாங்காதவங்க
திருக்குறள் சொல்லி
திருக்குறள் சொல்லி பரிசு வாங்காதவங்க.
அதாவது உங்களுக்கு கொடுத்த பரிசு வேண்டாம், எனக்கு திருக்குறள் தான் முக்கியம் அப்படின்றவங்க வாங்கிக்கலாம்.
இல்ல, நிறைய பேர்
இல்ல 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 இல்ல, அது முடிஞ்சு முடிஞ்சு. இது யாருக்கு
இதெல்லாம் நல்லா ஜோரா கை தட்டுங்க. பாருங்க, அது தேவையில்ல, வரலாறு தேவைன்னு சொல்லி படிக்க வராங்க. ஒரு நல்லா ஜோரா கை தட்டுங்க.
இதெல்லாம் கொடுத்துருங்க.
திருக்குறள் சொல்லி பரிசு வாங்காதவங்க.
வச்சுக்கோங்க.
திருக்குறள்
திருக்குறள் சொல்லி பரிசு வாங்காதவங்க.
அக்கா பேரை சொல்லுங்க. ஐயா பேரை சொல்லுங்க, யார் யார் வாங்கலன்னு.
அடுத்து பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. வாங்காதவங்க யாரும் சொல்லுங்க.
ஜாஜினா
சாதினா, சாதினா யாரு?
திருக்குறள் புத்தகம் ஐயா.
இந்த
ஆமா ஆமா, உட்காரு உட்காருங்க, கீழே உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
கீழே இறங்கு, கீழே இறங்கு. இந்தாடா இந்தாடா போடா.
நான் இருங்க ஒரு நிமிஷம்.
கீழே உட்காருங்கம்மா.
ஐயா ஐயா
சொல்லுங்க, அடுத்து பேர் சொல்லுங்க.
தம்பிகளா கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் நான் கூப்பிடுறேன். கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. பாப்பா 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 உட்காருங்க எல்லாரும். ஐயா ஐயா இருங்க ஒரு நிமிஷம் ஐயா. நிறைய பேர் இந்த பரிசு வாங்காம இருக்காங்க. திருக்குறள் சொல்லிட்டு உட்காரு, கீழே உட்காருங்க பாப்பா, உட்காருங்க முதல்ல. பாப்பா உட்காருங்க. அக்கா.
யூகேஜியில வந்து ஓவிய போட்டியில கலந்துட்டாங்களா யாரும்? யூகேஜியா? யூகேஜியில வந்து
யூகேஜில இருந்து ஆதிரன்.
ஆதிரன் யாரு?
ஆதிரன்.
ஆதிரன்.
ஆதிரன், ஆதிரன் இல்லையா? டிராயிங் தான்ப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கு. UKG, UKG. சரி, இந்த அவருக்கு கொடுப்பா. ஒரு சரி, இந்த வச்சுக்கோ. சரி.